ஸ்ரீ சௌனகான்வய பயோனுதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. நீலாதுங்கஸ்தனகிரி தடிசுத்தமுப்போத்திய கிருஷ்ணம் பாராத்தியம் சம் சுதிசரசித்தமத்யாபயந்தி சோசிஷ்டயாம் ஸ்வஜி நிகலிதம் யாபலாஸ்கிருத்த புந்தே கோதாதசை நம இதமிதம் பூவே வாஸ்து பூயஹாத். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தானற் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தானைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடுகொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்பதியாய் நாடினீர் வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. இரண்டாம் பாசுரத்தின் அவதாரிகை. தாயார் முதல் பாசுரத்தில் மார்கழி திங்கள் முதல் செல்வ சிறுமீர்கால் வரை பிராப்தியத்தை கூறினார். மேலும் கூர்வே கொழுந்தொடிலன் முதல் நாராயணனே நமக்கே பறை தருவான் வரை பிராபகத்தை கூறினார். முதல் பாசுரத்தில் அதிகாரிகளையும் அந்த அதிகாரிகள் அடையக்கூடிய தகுதிகளையும் தாயார் கூறினார். இந்த இரண்டாம் பாசுரத்தில் இந்த அதிகாரிகள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவையை கூறுகின்றார். அதாவது கிருத்திய அகிருத்தியங்களை கூறியுள்ளார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேள்வீரோம். பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டொழுதோம் மலரிட்டு நாமுடையோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோடோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள். தாயார் இந்த பூமியை கொண்டாடுகின்றார். ஏனென்றால் பகவானே விருப்பம் பட்டு ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் போன்ற பல அவதாரங்களை இங்கு எடுத்தான். வைகுண்டத்தில் பகவானுடைய கல்யாண குணங்கள் பிரகாசிக்காது. ஏனென்றால் அங்கிருக்கும் நித்திய சூரிகள் எந்த குற்றத்தையும் செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்க பகவானுடைய கல்யாண குணங்கள் எப்படி பரமபதத்தில் எப்படி கல்யாண குணங்கள் பிரகாசிக்கும்? இந்த பூமியில் தான் பிரகாசிக்கும். ஏனென்றால் இந்த சம்சாரிகள் தான் தினம் தினம் பாவங்களை செய்து பகவானே நீ என்னை ரட்சிக்க வேண்டும் என்று கேட்பார்கள். அப்பொழுதுதான் அவனுடைய கல்யாண குணங்கள் பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட பூமியை தாயார் கொண்டாடுகின்றார். வாழ்வீர்கள், இந்த பூமியில் வாழ்ந்தவர்களை தாயார் கூறுகின்றார். பூமியில் வாழ்ந்தாலும் ஆயர்பாடியில் வாழ வேண்டும். ஆயர்பாடியில் வாழ்ந்தாலும் கண்ணனுடைய காலத்தில் வாழ வேண்டும். கண்ணனுடைய காலத்தில் வாழ்ந்தாலும் கண்ணனுடைய சம்பந்தத்தில் வாழ வேண்டும். இப்படி கண்ணனுடைய சம்பந்தத்தில் வாழ்ந்த கோபியர்களை தாயார் வாழ்வீர்கள் என்று கூறுகின்றார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு.
தாயார் கூறுகின்றார், நாமும் இந்த பாவை நோன்புக்கும் நாம் செய்ய வேண்டியவை, அதாவது செய்ய வேண்டியவையான செயல்களை தாயார் கூறுகின்றார். அதாவது காது கொடுத்து கேளுங்கள். எதை கேட்க வேண்டும் என்றால் அல்ப பலனான இந்த சம்சார விஷயத்தை கேட்காதீர்கள், கண்ணனுடைய திருநாமங்களை கேளுங்கள் என்று தாயார் கூறுகின்றார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோம் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. பார்க்கடலில் எழுந்தருளிருக்கிறான் அல்லவா, அந்த ஸ்ரீராப்திநாதனுடைய பரமன் அடிபாடி அவனுடைய பாதங்களை நாம் பாட வேண்டும், அதாவது திருவடிகளை நாம் பாட வேண்டும். இதுவே இந்த பாவை நோன்பின் நோக்கம். தாயார் பையத்துயின்ற என்று கூறுகின்றார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், அங்கு பகவான் உறங்கிக் கொண்டு இல்லை. ஏனென்றால் பகவான் அங்கு உறங்கிவிட்டான் என்றால் இந்த பூலோகம் எப்படி விழித்து கொண்டிருக்கும்? அங்கு பகவான் பூமியை காட்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு ஜபத்தில் இருக்கிறானான் என்று ஆண்டாள் தாயார் சாதிக்கின்றார். இப்படிப்பட்ட பரமனுடைய திருவடிகளை நாம் பாட வேண்டும். பரமன் அடிபாடி வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி. தாயார், நாங்கள் நெய் எடுத்துக்கொள்ள மாட்டோம், பால் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் கண்ணனை அடைய போகிறோம். கண்ணனை தவிர்த்து வேறு எந்த விதமான வஸ்துவும் எங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. ஆகையால் நாங்கள் நெய்யையும் பாலையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று செய்யக்கூடாதவையை தாயார் கூறுகின்றார். அடுத்ததாக நாற்காலே நீராடி என்று செய்ய வேண்டியவை தாயார் கூறுகின்றார். இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் விடியற் காலையில் எழுந்து அனைவரும் நீராட வேண்டும். புற தூய்மையே நீராட்டல் தான். முதலில் நாம் அதை செய்ய வேண்டும். இங்கு தாயார் ஏன் நீராட்டல் என்று கூறுகின்றார்? குளிக்கலாம் என்று கூறலாம் அல்லவா? நீராட்டல் என்பது பெரிய அரசர்களை, தெய்வத்தை கூறுவது. தாயார் ஏன் தனக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளைகளை நீராட்டல் என்று கூறினார் என்றால், அவர்களுக்கு பகவத் சம்பந்தத்தை கொண்டு கௌரவ புத்தி பண்ணுகின்றார் தாயார். இதே போன்ற சுவாமி ராமானுஜர் காவிரியில் தீர்த்தமாடிவிட்டு வரும்பொழுது சுவாமி பெரிய நம்பி அதாவது ராமானுஜருடைய ஆச்சாரியரான சுவாமி பெரிய நம்பி ராமானுஜரை விழுந்து சேவித்து கொண்டார். ஏனென்றால் 12 திருமான்களுடன் திருதண்டத்துடன் சுவாமி ராமானுஜரை பார்க்கும் பொழுது பெரிய நம்பிகளுடைய ஆச்சாரியரான ஆளவந்தார் வருவது போன்று சுவாமி பெரிய நம்பிகளுக்கு தெரிந்ததாம். ஆகையால் சுவாமி ராமானுஜரை விழுந்து சேவித்து கொண்டார். அதே போன்று சுவாமி பராசர பட்டருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை கூரத்தாண்டாள் எடுத்துக்கொண்டாள். ஏனென்றால் பகவானுடைய சம்பந்தத்தை கொண்டு அவர்களும் கௌரவ புத்தி பண்ணுகின்றார். அதே போன்று ஆண்டாள் தாயாரோ தனக்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளைகளையும் பகவானுடைய சம்பந்தத்தினால் அவர்கள் இருப்பதனால் அவர்களுக்கு ஆண்டாள் தாயார் கௌரவ புத்தி பண்ணுகின்றார். இதையே தாயார் நீராட்டல் என்று கூறுகின்றார். மையிட்டொழுதோம் மலரிட்டு நாமுடையோம். நாங்கள் எங்களுடைய கண்களை அழகுபடுத்திக் கொள்ள மை சூட மாட்டோம். எங்களுடைய குழலை அழகுபடுத்திக் கொள்ள பூச்சூட மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் கண்ணனை அடைய போகிறோம். கண்ணனை தவிர்த்து வேறு எந்த விதமான போகமான வஸ்துக்களும் எங்களுக்கு வேண்டாம் என்று தாயார் அருளியுள்ளார். செய்யாதனை செய்யோம். எங்கள் முன்னோர்கள் சொல்லாததை நாங்கள் செய்ய மாட்டோம். அதாவது செய்யத்தகாத விஷயங்களை பெரியோர் கூறவற்றை நாங்களும் செய்ய மாட்டோம். எங்களுடைய முன்னோர்கள் மறந்தும் புறந்துழா மாந்தர்களாக இருந்தார்கள். அதே போன்று நாங்களும் மறந்தும் புறந்துழா மாந்தர்களாக இருப்போம் என்று தாயார் கூறுகின்றார். அதாவது கண்ணனை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டார்கள். அதே போன்று நாங்களும் கண்ணனை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தையும் நாங்களும் வணங்க மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். அதாவது புறங்கூற மாட்டோம், கோள் கூற மாட்டோம் என்று தாயார் கூறுகின்றார். அதாவது ஒரு பாகவதரை பற்றி மற்றொரு பாகவதரிடம் கூற மாட்டோம் என்று தாயார் கூறுகின்றார். ஐயமும் பிச்சையும், நாங்கள் தான தர்மங்களை செய்வோம். எப்படி என்றால் ஐயம் ஒரு விசேஷமான இடத்தில் விசேஷமான காலத்தில் சுவாமி ஆச்சாரியர்களுக்கு செய்வது ஐயம். பிக்ஷை என்றால் பிரம்மச்சாரிகளுக்கு நாம் செய்வதே பிச்சை. இப்படிப்பட்ட ஐயத்தையும் பிச்சையையும் நாங்கள் செய்வோம் என்று தாயார் கூறுகின்றார். ஆந்தனையும் கை காட்டி நாங்களும் செய்வோம், மற்றவர்களையும் செய்ய சொல்லி கூடுவோம். மேலும் நாங்கள் தான் இதை செய்தோம் என்று இருக்க மாட்டோம். எப்படி என்றால் ஒரு உணவில் நாம் உப்பு சேர்த்தோம் என்றால் நமக்கு அது கண்ணால் தெரியாது. ஆனால் உப்பு இல்லை என்றால் அந்த உணவே சுவைக்காது. அதே போன்று நாங்கள் தான் செய்தோம் என்று காட்டிக்கொள்ள மாட்டோம். ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி, நாம் இங்கு பிறந்தோம் அல்லவா, அந்த பிறவி பலனை அடைய வேண்டும் அல்லவா, ஆகையால் இந்த பாவை நோன்பு தான தர்மங்கள் போன்றவற்றை செய்ய வேண்டும். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த அனைத்தையும் நாம் வேண்டா வெறுப்பாக செய்வது நமக்கு பலனை தராது. நாம் அனுபவித்து நாம் அதை இஷ்டத்துடன் செய்ய வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர், ஜோதி மணிமாடன் தோன்றுமூர், நீதியார் நல்ல பக்தர் வாழுமூர், நான் மறைகள் ஊதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதங்கள் தீர்க்கும் பரமனடி பாட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.